Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So நான் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன் உங்களுக்கு அடுத்தடுத்த சப்ஜெக்ட்கான வீடியோ வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி. மற்றவங்களுக்குலாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் ஜியாகிரஃபி ஒரு இம்பார்ட்டன்ட், எல்லாமே தெரிஞ்சு தான் இருக்கணும். ஸோ இன்னைக்கு முக்கியமான கொஸ்டின் வந்து ஜியாகிரஃபிலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? So the first question, time waste பண்ணாம போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, which is the deepest harbour in India? இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எதுனா பாராடிப் துறைமுகம். ஓகேவா? இதுல வந்து இந்த டபிள்யூ வராது. ஸோ பாராடிப், ஓகேங்களா? பாராடிப் துறைமுகம் அதுதான் கரெக்ட். டபிள்யூ வராது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. ஸோ பாராதீப் துறைமுகம் தான் இருக்கிறதுல இந்தியாவில் மிகப்பெரிய ஆழ்கடல், சார் ஆழமான துறைமுகம். ஸோ இந்த பாராதீப் துறைமுகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிஷால இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கூட கேள்வி கேட்கலாம். பாராடிப் இப்படி கூட கேள்வி மாத்திடலாம்ல, இந்தியாவிலேயே மிக ஆழமான துறைமுகமான பாராதீப் துறைமுகம் எங்குள்ளது அப்படின்னு கேட்டா அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ பாராதீப் துறைமுகம் எங்குள்ளது? ஒடிஷா. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேரா பேராவா நீங்க டிப் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பேரா டிப், ஓகேவா? பேரா பேராவா நீங்க பார்த்து டிப் அடிக்கிறீங்கன்னா ஓடி ஓடி தான் எழுதுவீங்க. டிப்ன்ற வார்த்தைகளை சின்ன வயசுல மீனிங் தெரிஞ்சிருக்கும், பார்த்து எழுதுறது அடுத்தவங்க பேப்பரை. ஸோ அவங்க பேப்பரை பார்த்து பேரா பேராவா நீங்க டிப் அடிக்கிறீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? ஓடி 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 எழுதுவீங்க ஆசிரியர் வருவதற்குள். ஸோ பாராடிப் துறைமுகம் எங்க இருக்கிறது? ஒடிஷான்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த கண்ட்லா துறைமுகம், இதுவும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். கண்ட்லா துறைமுகமும் ஒரு முக்கியமான துறைமுகம் தான் இந்தியாவில். ஸோ அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் மூவ் பண்ணிடலாம். The leading producer of jute in India is, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நமக்கு நிறைய இடத்துல கேட்ட கொஸ்டின். ஆனா இந்த மாதிரி பிசி எக்ஸாம் ஒன்று நடந்தது, அதுல வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டின் முக்கிய பயிர் வகை என்னன்னு கேட்டிருந்தாங்க, பருத்தின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இங்க வந்து the leading producer of jutes, அதாவது சணல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் வந்து மேற்கு வங்காளம். ஓகேங்களா? வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம். அடுத்தது லோமி போட்சால் is the பாட்சால் மண் வகை, அதாவது அது வந்து ஒரு ஒரு மண் வகை. அந்த பாட்சால் லோமின்றது வந்து ஒரு வகையான மண் வகை. அது என்ன வகையான மண்ணை குறிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா மவுண்டைன் சாயில், மலைப்பகுதியில் உள்ள மண் வகையை தான் வந்து இந்த லோமி போட்சால்ஸ் அது வந்து குறிக்குது. அடுத்தது pick the odd one out. Andaman and Nicobar Islands are famous for Rose Garden, Rose Island, Cellular Jail, Havelock Havelock Island. ஓகேவா? சோ அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் மிக பிரபலமான சுற்றுலா தலங்கள் என்னன்னா ரோஜா பூங்கா, ரோஸ் தீவு, செல்லூர் சிறை, செல்லுலார் சிறை, சாரி செல்லுலார் சிறை, ஹேவ்லக் தீவு. இதுல எது வந்து தவறானதை நீக்க சொல்லியிருக்கான். சோ தவறானதை pick the odd one out அப்படின்னா இதுல எது வந்து பிரபலமான சுற்றுலா தலங்கள்? ரோஜா பூக்கள், ரோஸ் கார்டன் தான். ஓகேங்களா? அதான் தவறு. ஓகே, அடுத்தது which Indian state is called as God's own country? கடவுளின் தேசம் என்று இந்தியாவில் எந்த மாநிலம் அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஏன்னா கேரளா தான் நறுமணமிக்க பொருட்கள் பல வந்து இருக்கு. அதே போல நறுமணமிக்க பொருட்கள் இருக்கிற போல அதே நேரத்துல நறுமணமிக்க பொருட்களை தானே கடவுள் தேடி போவார். அப்ப கடவுளின் தேசம் எது? கேரளா அப்படின்னு சொல்லலாம். இதோ வாசனையான பொருட்களும் கூட அங்கதான் இருக்கு.
ஸ்பைசஸ், அது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்தது sixth question, which one of the following statement is not correct அப்படின்னு கொடுத்துருக்கான். கீழ்கண்டவற்றில் எது தவறான அறிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, crude oil is found in metamorphic rocks அப்படின்னா உருமாறிய பாறைகளின் கச்சா எண்ணெய் காணப்படுகிறதுனா அதுதான் தவறு. ஏன்னா கச்சா எண்ணெய் என்பது அடியில தான் கிடைக்குமே தவிர, it's last ப்ராடக்டே தவிர மெட்டமார்பிக் ராக்ஸ்ல வந்து அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது Chambal is the tributary of dash river. Chambal நதி என்பது எந்த ஆற்றின் துணையாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா யமுனை ஆற்றின். சோ ஜியாகிரபியை பொறுத்தவரை இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கூட கேட்பாங்க. நதி எங்க உருவாகுது, நதியின் பிறப்பிடம் எங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பான். அடுத்தது அதனுடைய துணையாறு என்னன்னு கேட்பான். இப்போ இந்த சாம்பல் நதியினுடைய துணையாறு எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா யமுனை நதியில இருந்து வருது. அடுத்தது which is the fastest planet to revolve around the sun? சூரியனை மிக விரைவாக சுற்றும் கோள் எதுனா எல்லாருக்குமே தெரியும் புதன் தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஃபர்ஸ்ட் கோளே புதன் தானே, அதனுடைய சுற்றுவட்ட பாதை தான் வந்து ரொம்ப சிறுசா இருக்கும், அப்ப வேகமா அதான் சுத்தின்னு வரும். சோ மெர்க்யூரி புதன் தான் வந்து இருக்கிறதுலே சூரியனை வேகமாக சுற்றக்கூடிய ஒரு வகையான பிளானட். அடுத்தது which country shares its border with maximum number of countries? அதாவது உலகில் எந்த நாடு மிக அதிகமான மற்ற நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்துள்ளதுன்னா இங்க சைனான்னு கொடுத்துருக்காங்க. சோ இந்த ஆன்சர் மட்டும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஓகே, சைனா தான். ஓகேவா, சைனா பார்க்கலாம். அடுத்த question, Gomti is the tributary of. Gomti எந்த ஆற்றினுடைய துணையாறு? இப்பதான் நான் சாம்பல் நதி கேட்டிருந்தேன். சோ சாம்பல் நதி வந்து யமுனை ஆற்றினுடைய துணையாறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ கோமதி வந்து எந்த ஆற்றினுடைய துணையாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கை நதியினுடைய துணையாறு. ஓகேங்களா, கோமதி வந்து எந்த நாட்டினுடைய துணையாறு? கங்கை நதியினுடைய துணையாறு. ஓகே, அடுத்தது arrange the following states in the descending order of iron ore production and select the correct answer using the code given below. அதாவது வந்து இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களை வந்து இரும்பு எஃகு உற்பத்தியின் அடிப்படையில் இறங்கு வரிசையில அமைக்க சொல்றான். அதாவது இறங்கு வரிசை அப்படின்னா ஏறு வரிசைனா சின்னதுல இருந்து பெருசு. ஓகேவா, இங்க பெருசுல இருந்து சின்னது. அப்ப நதியை இரும்பை வந்து உற்பத்தி பண்றது எது, அதுக்கு அடுத்தது எது, அதுக்கு அடுத்தது எது அப்படின்ற மாதிரி வரணும். சோ முதல்ல இப்போ இரும்பு உற்பத்தியில வந்து ஃபேமஸ் ஆனது வந்து கர்நாடகம். கர்நாடகாவுக்கு அடுத்தது வந்து ஒடிஷா. சோ இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட் போட்டிருக்கணும் இந்த நம்பரை. அடுத்தது வந்து சத்தீஸ்கர் தேர்டா போட்டிருக்கணும், கோவா வந்து ஃபோர்த்தா போட்டிருக்கணும். அப்போ ஆர்டர் வந்து three four one two. So answer option வந்து பி. ஓகேவா, அடுத்தது கீழ்கண்டவற்றில் எது லீப் வருடம் இல்லை, இதை கூட கேட்பாங்க. ஸோ ஃபோர் ஆரையும் ஃபோர் ஹண்ட்ரட் ஆலையும் இது வந்து எல்லாமே செஞ்சுரிஸ் கொடுத்துருக்கான். அப்போ ஃபோர் ஆலையும் டிவைட் ஆகணும், ஃபோர் ஹண்ட்ரட் ஆலையும் டிவைட் ஆகணும். அதுதான் லீப் வருடத்திற்கான ஒரு குறிக்கோள். ஸோ இங்க பார்த்தோன்னே சொல்லிடலாம் எது லீப் வருடம் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி நூறு தான் வந்து லீப் வருடம் கிடையாது. அடுத்தது which country is known as land of midnight sun? நள்ளிரலும் சூரியன் இருக்கும் நாடு எதுனா எல்லாருக்குமே தெரியும் நார்வே. நள்ளிரவு சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நார்வே நாடை தான் வந்து என்ன சொல்லுவாங்க, நள்ளிரவு சூரியன் சொல்லுவாங்க. அப்போ நள்ளிரவிலும் சூரியன் இருக்கும் நாடு எது? Norway. Next Rajiv Rajiv Gandhi international airport is located at. ரொம்ப முக்கியங்க இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ்லாம் கூட கேட்பான். ராஜீவ் காந்தி பன்னாட்டு விமான நிலையம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்கான். ஸோ ராஜீவ் காந்தி பன்னாட்டு விமான நிலையம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல தான் இருக்கு. ஸோ இது ராஜீவ்காந்தி ஸ்போர்ட்ஸ்னு இருக்கு. ஓகேவா? ராஜீவ்காந்தி ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம்னு இருக்கு. ஸோ அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதே ஹைதராபாத் தெலங்கானாலையும் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டேராடூன் உத்தரகாண்ட்லயும் வந்து உத்தரகாண்ட் அதுலயும் வந்து ஒரு ராஜீவ்காந்தி ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் இருக்கு. ஸோ ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எங்க இருக்கு? ஹைதராபாத்ல இருக்கு. இதே இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னா எல்லாருக்குமே தெரியும் டெல்லி. ஸோ இந்த மாதிரி ஏர்போர்ட்ஸ் கூட கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த மாதிரி ரயில்வே லைன்ஸ்னுடைய ஹெட் குவார்டர்ஸ் கேட்பான். The headquarters of the South Central Railway, தென் மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எது? தென் மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா செகந்திராபாத். தென் மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா செகந்திராபாத். அடுத்தது the soil which is internationally known as tropical xerosome is அப்படின்னு கேட்டிருக்கான். சர்வதேச அளவில் அயன செர்னோசோம் என்று அழைக்கப்படும் மண் வகை எந்த வகை மண்ணுன்னு பாத்தீங்கன்னா கரிசல் வகை மண். சோ இந்த கரிசல் வகை மண் எந்த உற்பத்திக்கு ஏற்றது இருக்கும், அதாவது வந்து இதுல எதை போட்டா நல்லா வளரும் அப்படின்றது கூட ஒரு கொஸ்டின் கேட்பான். சோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்றதை நீங்க தான் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கரிசல் மண் எதை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு ஏற்ற வகையான மண், இதையும் நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்தது பதினேழாவது question, the landscape is the function of structure, process and stage. Who said this? ஓகேவா? நிலத்தோற்றம் என்பது நில அமைப்பு, செயல்பாடு மற்றும் படிநிலை ஆகிய மூன்றையும் உள்ளடக்கியது என்று கூறியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டபிள்யூ எம் டேவிஸ். ஓகேங்களா? டபிள்யூ எம் டேவிஸ் அவர் தான் இந்த கூற்றை வந்து கூறியிருக்கிறார். அடுத்தது the solar constant of earth surface கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? பூமியின் மேற்பரப்பில் சூரிய மாறிலியின் மதிப்பு டேஷ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா one point four watt per metre ஸ்கொயர்னு சொல்லலாம், இல்லைன்னா one thousand four hundred watt per metre square. ஏன்னா இந்த ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தானா நீ கிலோல மாத்தும் பொழுது என்னவா மாறும், ஒன் பாயிண்ட் ஃபோர்னு மாறும். ஸோ ஆன்சர் ஒன்று மற்றும் நான்கு சரியானவை. அடுத்தது அங்க கிலோ வாட்ஸ்ன்னு சொல்லியிருக்கணும். ஓகே, அது ஒன்று இருக்கு. அடுத்தது what is the name of the new geological content submerged beneath the Pacific Ocean? Pacific கடலில் புதைந்துள்ள புதிய புவியியல் கண்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிலேண்டியா. ஓகேங்களா? பசிபிக் கண்டத்துல வந்து புதைந்துள்ள ஒரு புதிய புவியியல் கண்டத்தின் பெயர், அங்க இருக்கக்கூடிய ஒரு கண்டத்தின் பெயர் என்ன? ஜிலேண்டியா. அடுத்தது which country is sharing minimum land border with India? அதாவது இந்தியாவுடன், இது வந்து நம்ம முன்ன இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் நான் கேட்டிருந்தேன். என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்துள்ள ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனா. இதே வந்து இந்தியாவோட மிக குறைந்த அளவுல பார்டரை ஷேர் பண்ணிருக்கிறதுனா ஆப்கானிஸ்தான். ஓகேங்களா? சோ ஆப்கானிஸ்தான். அடுத்தது which one of the following landform is not associated with wind deposition? பின்வரும் எந்த நிலத்தோற்றம் நிலத்தோற்றம் காற்றின் படிவு செயலுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரம்ப்ளின். ஓகேங்களா? ட்ரம்ப்ளின் அதுதான் வந்து காற்றின் படிவு செயலுடன் தொடர்புடைய அல் அல்லாத ஒரு நிலத்தோற்றம் ஆகும். அடுத்தது which one of the pass connects the coastal plains of Kerala with Tamil Nadu? Okay, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். கேரளாவையும் தமிழ்நாட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கடற்கரை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவாய். கண கணவாய் எதுன்னு பாத்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாய். ஸோ நமக்கு இடையில இருக்கிறதும் பால் கண பால்காடு தானே, அது சொல்லிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது மேட்ச் the list, இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சில கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. சின்னூக் ஓகேங்களா? இது வந்து தலக்காற்றுகள் அதனுடைய இடங்கள் எங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சின்னூக் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அதே மாதிரி ஃபான் அது எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா வடக்கு இத்தாலியில இருக்கும். ஸோ அதே மாதிரி சிராக்கோ வந்து பாத்தீங்கன்னா சகாரா பாலைவனத்திலையும், லூ வந்து இந்தியாவினுடைய தார் பாலைவனத்திலையும். அப்போ four three two one option அதுதான் சி, அங்கதான் மார்க் பண்ணியிருக்கோம், அது பார்த்துக்கோங்க. அடுத்தது Name the constellation which can be seen during the month of July and August. July மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நம் கண்ணுக்கு தெரியும் வடிவ விண்மீன் குழுக்கள். அப்போ வானத்துல விண்மீன் தோற்றங்கள் அதிக அளவுல இடம்பெறும். அது ஒரு குழுக்களா தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி குழுக்கள் கண்ணுக்கு தெரியும் போது ஜூலைல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரையும் வந்து என்ன என்ன மாதிரி என்ன வகையான விண்மீன் குழுக்கள் உங்க கண்ணுக்கு தெரியும்னா சப்தரிஷி. ஒரு ஏழு நட்சத்திரம் இருக்குங்க, இந்த மாதிரி இருக்கும். அதாவது வந்து இப்படி ஒரு டூத் பிரஷ் மாதிரி தான் இருக்குமே அது ஆக்சுவலா. இந்த மாதிரி ஏழு நட்சத்திரம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியும். அந்த விண்மீன் குழுக்கள் கூட்டம் வந்து அதுதான். ஓகேவா? சப்தரிஷி கூட்டம். அடுத்தது மேட்ச் the following. இதுவும் மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடா எதுன்னு பாத்தீங்கன்னா உயிரியல் சொர்க்கம். நீலகிரி வந்து எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா மலை உயிரிய மிகுவளம். ஓகேவா? நீலகிரியை வந்து மவுண்டைன்ஸ் சொல்லியிருப்பாங்க, அதுவும் வந்து உயிர்கோள வகையில சேர்ந்திருக்கும். சுந்தரவன காடுகள் மேற்கு வங்கத்துல இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது நந்தாதேவி நேஷனல் பார்க் தேசிய பூங்கா வந்து உத்தரப்பிரதேஷ்ல இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து ஃபோர் ஒன் த்ரீ டூ. அடுத்தது which one is the large longest river in peninsular India? தீபகர தீபகற்ப இந்தியாவின் மிகவும் நீளமான நதி எதுன்னு கேட்டிருக்கான். ஸோ இருக்கிறதுல மிகவும் நீளமான நதி கங்கைன்னு சொல்லிடாதீங்க, கோதாவரி. ஓகேங்களா? அடுத்தது which is the native place of eucalyptus? Eucalyptus மரங்களின் பூர்வீகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. யூக்கலிப்டஸ்னா என்னன்னு தெரியும், அந்த நீலகிரி தைலம் வரும்ல அந்த இதுதான். ஓகேவா? அதனுடைய பூர்வீகம் வந்து ஆஸ்திரேலியா. அடுத்தது ஆஸ்ட்ராய்ட்ஸ் are found between, குறுங்கோள்கள் எவைகளுக்கு இடையே காணப்படும் பாத்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு இடையே தான் குறுங்கோள்கள் காணப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு கேள்வி. அடுத்தது which monsoon or does India comes under? எல்லாருக்குமே தெரியும் இந்தியாவின் எவ்வித பருவநிலைக்கு பருவநிலை பகுதிக்கு கீழ் இந்தியா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ட்ரூ மான்சூன், உண்மையான பருவமழை பகுதிக்கு கீழே தான் இந்தியா என்ற ஒரு நாடு அடங்கி இருக்கு. அதே மாதிரி Yokohama strategy and plan of action was associated with Yokohama செயல் வரைவு திட்டம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேச்சுரல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், இயற்கை பேரிடர் மேலாண்மையுடன் வந்து தொடர்புடையது தான் அந்த Yokohama strategy and plan of action. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டண்டா ஜியாகிரபில இருந்து பார்த்திருப்போம். ஸோ அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.